Welcome to the channel K V P Talkies. நம்ம கோவில்பட்டி மற்றும் கோவில்பட்டியை சுற்றி இருக்கிற நம்ம ஃபேமிலி மற்றும் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி பத்து பிளேசஸ் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் கோவில்பட்டி வந்தால் மறக்காமல் இந்த இடங்களெல்லாம் கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா ராமசாமிதாஸ் மெமோரியல் பார்க். இந்த பார்க் நம்ம கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த பூங்கா. இங்கே நீங்கள் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே உங்கள் ஃபேமிலி மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண சூப்பரான ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிற place L P L kids amusement park. இந்த பார்க் வந்து நம்ம கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து இளையரசனேந்தல் போகிற வழியில் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. கோவில்பட்டியில் உள்ள ஒரு மினி தீம் பார்க்குன்னு கூட இதை நாம் சொல்லலாம். குழந்தைகளுக்கு பிடிச்ச நிறைய கேம்ஸ் அப்புறம் வாட்டர் கேம்ஸ் எல்லாம் கூட இங்கே இருக்குது. இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஸோ உள்ளே போக நீங்கள் கண்டிப்பாக பே பண்ண வேண்டியதாக இருக்கும். வீக்கெண்டில் உங்கள் குழந்தைகளோட போய் சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுற ஒரு இடம். நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிறது நம்ம கதிரேசன் கோவில் மலை. கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தான் இந்த இடம் இருக்குது. இந்த மலையை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. இந்த மலைக்கு மேலே ஒரு முருகன் கோவிலும் இருக்குது. கோவில்பட்டி மக்களுக்கு இந்த மலை தான் மிகப்பெரிய டூரிஸ்ட் பிளேஸ். சண்டே ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே இங்கே ஃபேமிலியோடு போய் நைட்டு ஒரு எட்டு மணி வரைக்கும் மலை மேலே இருந்து கோவில்பட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த மலையில் தான் புலிக்குகை அப்படின்னு சொல்லப்படுற பிரம்மாண்டமான குகை ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் கோவில்பட்டி வந்தால் கண்டிப்பாக கதிரேசன் கோவில் மலையை மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கிறது ஸ்ரீ செண்பகவல்லி அம்மன் டெம்பிள். கோவில்பட்டிக்கே பெருமை அப்படின்னா இந்த கோவில் இங்கே இருக்கிறது தான். செண்பக மகாராஜா அப்படிங்கிற வெம்பக்கோட்டை ஆண்ட மன்னர் கட்டின இந்த கோவில் தான் தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்குது. இந்த கோவிலில் ஸ்ரீ செண்பகவல்லி அம்பாள் மற்றும் பூவனநாத சுவாமியும் மூலக்கடவுளாக இருக்காங்க. மதுரை அழகர் ஆற்றில் இறங்குற திருவிழாவுக்கு அடுத்தபடியாக நம்ம கோவில்பட்டி சித்திரை திருவிழா வந்து ரொம்ப பெரிய அளவில் நடக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஐந்தாவதாக இருக்கிறது ஓடப்பட்டி ஸ்ரீ வன்னி விநாயகர் கோவில். கோவில்பட்டியிலிருந்து சாத்தூர் போகிற நான்கு வழிச்சாலையில் இடது பக்கத்தில் தான் இந்த விநாயகர் கோவில் இருக்குது. இந்த வழியாக வெளியூர் போகிற கார்கள் எல்லாமே இந்த கோவிலில் நின்று விநாயகரை வழிபட்டுட்டு தான் போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு விநாயகர் கோவில். நம்ம லிஸ்ட்டில் ஆறாவதாக இருக்கிறது பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அரண்மனை. இந்த அரண்மனை கோவில்பட்டியிலிருந்து சுமார் நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இரண்டு விதமான வழிகள் இந்த அரண்மனைக்கு போகிறதுக்கு இருக்குது. ஒன்று கோவில்பட்டி பசுவந்தனை ஓட்டப்பிடாரம் வழியாக இந்த அரண்மனைக்கு நீங்கள் போகலாம். இன்னொன்று எட்டயபுரம் எப்போதும் வென்றான் வழியாகவும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அரண்மனைக்கு போகலாம். இங்கே வந்து ஆங்கிலேயர் காலத்தில் கட்டபொம்மனை தூக்கில் போட்டாங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து இவருடைய அரண்மனை வந்து பீரங்கி குண்டுகளை வச்சு முற்றிலுமாக இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட்டு அதில் புதுசாக ஒரு கோட்டை ஒன்று கட்டி அதில் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை மற்றும் அவருடைய வரலாறை எல்லாம் ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க.
இதுவும் கோவில்பட்டியில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு இடம். நம்ம லிஸ்ட்டில் ஏழாவதாக இருக்கிறது எட்டயபுரம். எட்டயபுரம் அப்படின்னாலே மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன் அப்படின்னா அவர் பிறந்த வீடு அங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உமறு புலவர் நினைவு இல்லமும் அங்கே எட்டயபுரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எட்டயபுரம் ஜமீன் அரண்மனையும் இங்கே இருக்குது. பாரதியார் நினைவு மண்டபம் கூட இங்கே வச்சுருக்காங்க. நம்ம லிஸ்ட்டில் எட்டாவதாக இருக்கிறது இருக்கன்குடியில் உள்ள டேம். விருதுநகர் மாவட்டம் இருக்கன்குடியில் வைப்பாறு மற்றும் அர்ச்சுனா இந்த இரண்டு நதிகளுக்கும் குறுக்க கட்டப்பட்டது தான் இந்த டேம். இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுக்கு போகிற வழியில தான் இந்த டேம் இருக்குது. ஸோ நீங்கள் இருக்கன்குடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டேமை விசிட் பண்ணிட்டு வாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஒன்பதாவது இருக்கிறது அதே இருக்கன்குடியில் உள்ள நேச்சர் வாக் தான். டேம்ல இருந்து சிவன் கோவில் வரைக்கும் உள்ள பாதை இரண்டு பக்கமும் பச்சை பசேல்னு மரங்கள் நிறைந்த வனத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். நம்ம லிஸ்ட்டில் லாஸ்ட்டாக பத்தாவதாக இருக்கிறது இருக்கன்குடி சிவன் கோவில் தான். எல்லாருக்கும் இருக்கன்குடி அப்படின்னு சொன்னாலே மாரியம்மன் கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் இங்கே இருநூறு வருஷம் பழமையான சிவன் கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலை சுற்றி இயற்கை எழில் நிரம்பி வழியிற அளவுக்கு வயல்கள் மற்றும் மரங்கள் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் இருக்கன்குடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிவன் கோவிலை விசிட் பண்ணிட்டு வாங்க. நாம் இன்னைக்கு பார்த்த இந்த பத்து பிளேசஸில் உங்களுக்கு பிடிச்ச இடம் என்ன இடம் அப்படிங்கிறதையும், நீங்கள் இந்த இடத்துல எங்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம கேவிபி டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.